இந்த வீடியோவில் நம்ம இந்த Solunar Calendar, இதை வந்து அந்த நிலாவுக்குள்ள கேலண்டர் பார்க்கணுன்னாலும் இதில் பார்க்கலாம். இதில் அந்த நிலா படம், இதில் வந்து உங்களுக்கு நிலா ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஃபோட்டோ அதில் மேலே இருக்கும். இப்போ இது அமாவாசைன்னா இது ஃபுல் கருப்பாக இருக்கும், பௌர்ணமின்னா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். இதை தட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அன்னைக்கு நிலா ஒவ்வொன்று நாளும் எப்படி எப்படி இருக்கும் அந்த ஃபோட்டோ இதில் பார்க்கலாம். இது ஜனவரி, இது போன மாதம், இல்லது பிப்ரவரி அடுத்த மாதம் எப்படி இருக்குது அப்படி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுக்கும் இதில் வந்து சிறந்த மீன்பிடி நேரம்னு இருக்கும். இந்த டைமில் தான் அந்த மீன் வந்து அந்த சாப்பிட்றதுக்கு வெளியில் வர்ற டைம். அந்த நேரம் நம்ம தொழில் பண்ணால் வலை போட்டாச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு இருக்கும். அதுக்காக ஒவ்வொரு நாளுக்கும் உள்ளது நீங்கள் அதை தொட்டிங்கன்னா அந்த நேரத்துக்குள்ளே மீன்பிடி நேரம், சிறந்த மீன்பிடி நேரம் இருக்கும். அன்னைக்கு சூரிய உதயம் எத்தனை மணிக்கு, சூரிய அஸ்தமனம், நிலா உதயம், நிலா அஸ்தமனம் எல்லாமே இதில் உங்களுக்கு பார்க்கலாம். இதில் எல்லா நாளுக்குள்ளதும் இதில் இருக்குது. இந்த நீல கலரில் வர்றது எல்லாமே உங்களுக்கு அந்த அஷ்டமி, நவமி, இல்லை அமாவாசை, பௌர்ணமி, இது எல்லாமே உங்களுக்கு இதில் ஸ்பெஷலாக காட்டியிருக்கும். இதில் நவமி, இது பௌர்ணமி எல்லாமே இதில் உங்களுக்கு இந்த கேலண்டரில் பார்க்கலாம்.